கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மரணித்த பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படும் போது ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மரணித்த பிறகு உயிர் பெற்று எழுவதற்கு பஹசல் பாதல் மவுத் என்று சொல்லப்படும். கியாமத் நாளில் ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல்ல சூர் ஊதுவாங்க. உடனே அனைத்து உயிரினங்களும் செத்து மடிந்துவிடும். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிரினங்களும் அந்த சூர் ஊதின உடனே செத்து மடிந்துவிடும். மேலும் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் மரணிக்க செய்து விடுவான். சில காலங்களுக்கு பிறகு அல்லாஹ் தாலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயிர் கொடுத்து எழுப்பி மறுபடியும் சூர் ஊத சொல்வான். அதாவது இரண்டாவது சூர் ஊத சொல்வான். அவர்கள் ஊதியவுடன் அனைத்து உயிரினங்களும் உயிர் பெற்று எழுந்துவிடும். எல்லோருக்கும் முன்பாக நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தான கப்ரிலிருந்து வெளியே வருவாங்க. தங்களுடைய வலது கரத்தில் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இடது கரத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கையில் கொண்டு வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹஸ்ரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற நபிமார்களும் எழுவாங்க. பிறகு சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சுவாலிஹீன்கள் மற்றும் முக்மீன்களுள் இவ்வாறு கூறிக்கொண்டே எழுவாங்க. அதாவது முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா எழுப்புறான். அடுத்தது ஹஸ்ரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்புறான். அடுத்தது மற்ற நபிமார்கள் எழுவாங்க. அதற்கு பின்பு அப்படியே தகுதியாக சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என முக்மீன்கள் எழுவாங்க. அவங்க இந்த துவாவை கூறிக்கொண்டே கபரிலிருந்து எழுவாங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். பொருள், எவன் எங்களுடைய கவலை நீக்கினானோ அந்த அல்லாஹுக்கே புகழனைத்தும். நிச்சயமாக எங்கள் இரட்சகன் மிக்க மன்னிப்பவனாகவும் நன்றி மிக்கவனாகவும் இருக்கின்றான் என நபிமார்களும் சித்திகீன்களும் ஷஹதாக்களும் சாலிஹீன்களும் முக்மீன்கள் அனைவரும் இந்த துவாவை ஒதுக்கிட்டே கப்ரிலிருந்து எழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நபிமார்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், முக்மீன்களில் நல்லவர்கள் அனைவரும் எழுந்த பிறகு கடைசியாக அல்லாஹ் தாலா காஃபிர்களையும் காஃபிர்களில் கெட்டவர்களும் எழுப்புவானாம். அந்த காஃபிர்களும் கெட்டவர்களும் இந்த துவாவை ஓதிக்கொண்டே எழுவாங்களாம். யா வைலனா மம்பஅசனா மிம்மர்கதினா, எங்களுக்கு வந்த நாசமே, எங்களை எவர் கப்ரிலிருந்து எழுப்பியது? நபிமார்கள் நல்லவர்கள் கபரிலிருந்து எழும்போது என்ன சொல்லிட்டு எழுறாங்க? எங்களுடைய கவலை நீக்கியவனே அந்த அல்லாஹுக்கே புகழனைத்தும். அல்லாஹு தாலா எங்களை மன்னிப்பவனாகவும் நன்றி மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்ற துவாவை சொல்லிட்டு எழுதுறாங்க. இதுவே காஃபிர்கள் என்ன சொல்லிட்டு எழுதுறாங்க? எங்களுக்கு வந்த நாசமே, எங்களை எவர் கபரிலிருந்து எழுப்பியது அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு அந்த கபரிலிருந்து எந்திரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. பயத்தோடையும் கவலையோடையும் எந்திரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க காஃபிர்கள். யார் எந்த நிலையில் மரணம் அடைந்தாங்களோ அவங்கள அல்லாஹ் தாலா கபரிலேருந்து எழுப்பப்படும் போது அதே நிலையில தான் எழுப்புவானாம். ஷஹீதுகள் எப்படி கபரிலேருந்து எழுவாங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்ட எழுவாங்களாம். அந்த ரத்தத்தோடைய நிறமும் மனமும் குங்கும பூவை போல வாசனையாக இருக்குமா. ஹஜ்ஜு செய்த நிலையில் மரணம் அடைந்துடுறாங்கல்ல, அவங்க எப்படி எழுவாங்கன்னா லப்பைக் என்ற கூறிய நிலையில் கபூர்லேருந்து எழுவாங்களாம். மேலும் ஒவ்வொரு மனிதரும் எப்படி எழுவாங்கன்னா, நிர்வாணமான முறையில் கத்னா செய்யாத நிலையில தான் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதரையும் கபூர்லேருந்து எழுப்பப்படுவானாம். எல்லோருக்கும் முன்பாக ஹல்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா வெண்ணிற ஆடையை அணிவிக்கப்படுவாங்க. அவர்களுக்கு பிறகு நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படுவாங்க. அவர்களுக்கு பிறகு மற்ற ரசூல்மார்கள், நபிமார்கள், அதன் பிறகு மற்ற மக்களுக்கும் அல்லாஹ் தாலா ஆடை அணிவிப்பானாம். மரணமடைந்த பிறகு அல்லாஹ் தாலா மீண்டும் நமக்கு உயிர் கொடுத்து எழுப்புவான். அது உண்மை என்பதை நம்ம முஸ்லிம்களாகிய ஒவ்வொரும் நம்ம அதன் மீது நம்பிக்கை கொள்வது அவசியம். அல்லாஹ் தாலா எப்படிப்பட்டவன்? செத்து மடிந்தவர்களையும் உயிர்ப்பிக்கும் சக்தி மிக்கவன் அல்லாஹ் தாலா ஒருவனே. மண்ணோடு மண்ணாக மக்கி போன எலும்புகளையும் சதைகளையும் ஒன்று சேர்த்து உயிர் கொடுப்பான். அது நெருப்பில் எரிந்து போன சடலமானாலும் சரியே, தண்ணீரில் மூழ்கி அழுகி போயிருந்தாலும் சரியே, விலங்குகளுக்கு இரையாகி செமித்து போன சடலமாயிருந்தாலும் சரியே, அனைத்தையும் அல்லாஹ் தாலா ஒன்று திரட்டி அதற்குண்டான உயிரையும் கொடுத்து எழுப்புவான். அல்லாஹ் அக்பர். குரானில் வரக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி அல்லாஹ் தாலா சொல்கிறான். மக்கத்து காஃபிர்கள் வந்து நபி அவங்க கிட்ட வந்து, என்ன நாங்கள் மரணித்து மண்ணோடு மண்ணாக ஆன பின்பும் உங்களுடைய இறைவனால் எங்களை உயிர்ப்பிக்கப்படுவோமா என்ன, எங்களுடைய மூதாதையர்களும் எழுப்பப்படுவார்களா என்ன என்று நபி அவங்க கிட்ட வந்து காஃபிர்கள் வந்து சிரிச்சு அள்ளி நகையாடுறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிறான், நபியே நீங்கள் அந்த காஃபிர்களிடம் கூறுவீராக, உறுதியாக உங்களுடைய முன்னோர்களும் பின்னோர்களும் குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு நேரத்தில் உயிர் கொடுத்து ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று நபியே நீங்கள் அந்த காஃபிர்களிடம் கூறுவீராக என அல்லாஹ் தாலா சொல்கிறான். மரணித்த பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் உண்மை என்பது நம்ம வந்து உறுதியாக நம்ம அதன் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். யார் வந்து மரணித்த பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை உண்மை இல்லை என்று நிராகரிக்கிறாங்களோ அல்லது அதை சந்தேகிக்கிறாங்களோ அவங்க வந்து உண்மையான முக்மீன் அல்ல. இன்ஷா அல்லாஹ் நம் நன்மைகள் அதிகம் சம்பாதித்து நபிமார்களும் சித்திகின்களும் ஷுஹதாக்களும் சுவாலிஹின்களும் முக்மீன்களும் நல்லோர்களும் எழுப்பக்கூடிய அந்த துவாவை ஓதி கப்ரிலிருந்து எழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.